ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். சிங்கப்பெண்ணே சீரியலோட இன்றைய எபிசோடை பற்றி பார்க்கலாம். அன்பு பார்க்க முதல்ல துளசி வராங்க. என்ன எல்லாம் அப்படி பார்க்குறீங்க சௌந்தர்யா முத்து அன்புக்கிட்ட கேட்குறாரு துளசி. நீ பசியோடு இருக்க, அதான் நீ அன்னைக்கு ஆசையாக சாப்பிட்ட நெய்ப்பொடி தோசையை சுட்டு கொண்டு வந்திருக்கேன் என அன்புக்கிட்ட துளசி சொல்கிறாங்க. அதுக்கு அன்பு பார்த்தீங்களா, உன்னை யார் இங்கே வர சொன்னா, நீ எப்போ என் முதுகில் குத்துனியோ அப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு என சொல்கிறாரு அன்பு. நீ உள்ளே போக, இது ஒன்று உன்னோடைய வீடு கிடையாது, இது என்னுடைய சகல வீடு என துளசிக்கிட்ட அன்பு சொல்கிறாங்க. அன்னைக்கு நெய்ப்பொடி தோசையை நான் எல்லாம் விரும்பி சாப்பிடல, நீ எப்படி என்னை நடித்து ஏமாத்தினியோ அந்த மாதிரி தான் நானும் பண்ணினேன் என்கிறாரு அன்பு. துளசி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்களா ஆனந்தி வராங்க. சௌந்தர்யா பார்த்தீங்களா வில்லி போய் என்ன ஹீரோயின் வராங்க என்ன சொல்கிறாரு. முத்து பார்த்தீங்களா அன்புக்கிட்ட வந்து, மாப்பிள்ளை உன் தவம் வீணாக போகலை, காதல் கடவுள் மன்மதன் உன் கூட தான் இருக்காங்க ஏன்னா முத்து வந்து அன்புக்கிட்ட சொல்கிறாரு. சரி நீங்கள் கிளம்புங்க, காற்று வரட்டும் ஏன்னா அன்பு சொல்கிறாரு. சௌந்தர்யா பார்த்தீங்களா முத்து போ முத்துக்கிட்ட வந்து, நான் மானம் போகிறதுக்குள்ளே நாம் இந்த இடத்த விட்டு கிளம்புறது தான் நல்லது ஏன்னா சௌ சௌந்தர்யா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு பேர் கிளம்புறதுக்கு கிளம்ப போகிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்தி வந்து முத்துக்கிட்ட வந்து முத்து வந்து ஆனந்திக்கிட்ட பார்த்தீங்களா ஒரு மணி நேரம் கழித்து லேட்டாக வந்திருந்தேன்னா இந்நேரம் அன்பு ஆம்புலன்ஸில் தான் போயிட்டு இருப்பார் ஏன்னா முத்து வந்து ஆனந்திக்கிட்ட சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்கன்ட்டு முத்துக்கிட்ட கேட்குறாங்க ஆனந்தி. சரி போ, அன்பு உள்ளே தான் படுத்திருக்கிறாரு ஏன்னா ஆனந்தி சொல் ஆனந்திக்கிட்ட சொல்கிறாரு முத்து. ஆனந்தியும் உள்ளே போய் பார்க்குறாங்க. அன்பு பார்த்தீங்களா படுத்துட்டு இருக்கிறப்ப அந்த டாலரை எடுத்து ஆனந்தியோட ஞாபகம் நினைவாகவே இருக்கிறாங்க. ஆனந்தி, இந்த டாலர் நம்மளை சேர்த்து வச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையிலேயே ஒன்று சேர மாட்டோமோ ஏன்னா அன்பு ஆனந்தியை பார்த்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு கனவுல. உடனே ஆனந்தி பார்த்தீங்களா அதான் நான் வந்துட்டேன்ல ஏன்னா அன்புக்கிட்ட சொல்கிறாங்க. அன்பு திடீர்னு எந்திரிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்களா இது கனவா நிஜமா என தெரியல, ஒரு தடவை நான் கிள்ளி பார்த்துக்கிறேன் என்று தன்னையே கிள்ளி பார்க்குறாரு. இது கனவு தான் என்று இல்லை, இது நிஜம்தான் என்று நினைத்து ஆனந்திக்கிட்ட சொல்கிறாங்க. சரி வாங்க சாப்பிடுங்க ஏன்னா ஆனந்தி வந்து அன்புவை கூப்பிட்றாரு. அதுக்கு அன்பு பார்த்தீங்களா, நான் சாப்பிடாமல் இருக்கும்போது நீ மட்டும் என்ன சாப்பிட்டு இருக்க போகிற, அதனால் நீ முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் என ஆனந்திக்கிட்ட சொல்கிறாரு அன்பு. அன்பு பார்த்தீங்களா என் வாழ்க்கையில் இப்படி ஒரு கேப்பையும் கொள்ளு தொகையிலும் என் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை, இது ரொம்ப சூப்பராக இருக்குது என ஆனந்திக்கிட்ட அன்பு சொல்கிறாங்க. இன்றைய எபிசோடு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதனால் மறக்காமல் இன்றைய எபிசோடை பாருங்கள். மறக்காமல் அன்பு ஆனந்தியை மீட் பண்ண வைத்ததற்கு டைரக்டருக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank.